வருகின்ற ரெண்டு மூணு நான்காம் தேதிகளில் தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகளிலும் இது குறித்த பொதுக்கூட்டங்கள் நடக்க இருக்கின்றன. ஆனால் எல்லோரையும் முந்திக் கொண்டு தம்பி நிவேதா முருகன் அவர்கள் மிக குறுகிய காலத்தில் என்னிடம் இந்த தேதியினை பெற்று இன்றைய நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இது போன்ற நேரங்களில் இன்றியமையாத தேவை இது. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஆட்சி எவ்வளவு இல்லாவிட்டால் வேறு யார் கையிலும். அந்த தேர்தல் தான் வரப்போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அரசாங்கம் நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டது என்று சொன்னேன். அரசியல் சட்டம் அதைத்தான் சொல்லுகிறது, நடைமுறையும் அதுதான் சொல்லும். The government is accountable to the parliament. பல நேரங்களில் அதை சொல்லி இருக்கிறோம். சில விவாதங்களை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் தான் சொன்னார், மற்றவர்களும் சொன்னார்கள். என்ன செய்தார் என்பதை விட ஒன்றுமே செய்யவில்லை என்றார்கள். அவர்கள் செய்வதாக சொன்னதெல்லாம் நமக்கு பயன்படாத ஒன்று. என்ன செய்தார்கள்? வங்கிகள் திவாலாகி கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், மறுபடி இளைஞர்களின் கவனத்திற்கு. இது வெறும் பொதுக்கூட்டம், ஏதோ பேச வந்தோம் என்பதல்ல, பொழுதுபோக்கு அல்ல. கழகத்தினுடைய மேடை என்பது மாலை நேரத்து பல்கலைக்கழகம் என்று அண்ணா சொன்னார். பலவற்றை சொல்ல வேண்டும் உங்களுக்கு. வீடியோகான் என்ற ஒரு அமைப்பு தெரியும் அல்லவா? வீடியோகான் தொலை தொடர்பில் இருந்தது, தொலைக்காட்சியில் இருந்தது. அந்த வீடியோகான் நிறுவனம் இடையிலே திவாலாகிவிட்டது. வங்கியிலே கடன் வாங்கியிருந்தார்கள். எவ்வளவு தெரியுமா? அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய். அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தார்கள். திருப்பி செலுத்தாமல் திவாலானவுடன் எங்களுக்கு எப்படியாவது அதை விற்று எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை தாருங்கள் என்று வங்கிகள் செல்கின்றன. வங்கிகள் என்பவை நீங்களும் நானும் நம்பி காசு போட்டு வைத்திருக்கிற பொதுத்துறை நிறுவனம், அரசாங்கத்தினுடைய நிறுவனம். அதுல இருக்கிற பணம் எல்லாம் மக்களுடையது, அரசாங்கத்துடையது. எங்களிடமிருந்து ஒரு தனியார் கடன் வாங்கி கொண்டு போய்விட்டால் எங்களுக்கு தீர்ப்பு தாருங்கள் என்று நேஷனல் கம்பெனி லீகல் ட்ரிபியூனல் என்று ஒன்று இருக்கிறது. அங்கு போய் முறையிட்டவுடன் அவர்கள் ரொம்ப அழகாக பஞ்சாயத்து பேசி என்ன சொன்னார்கள் தெரியுமா? இதை விற்றுவிட்டு ஒரு தனிநபரை அடையாளம் காட்டி அவருக்கு நீங்கள் இதை விற்று விடுங்கள், எவ்வளவுக்கு தெரியுமா? மூவாயிரம் கோடிக்கு. அறுபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு தனியார் நிறுவனத்திற்கு விற்றுவிடு என்று சொல்லி தீர்ப்பு தருகிறார்கள். அந்த தனியார் நிறுவனம் என்பது அது பேர் என்ன? அந்த ஸ்டெர்லைட் வேதாந்தா வேதாந்தா குரூப் அவர்களுடைய ஒரு துணை நிறுவனம் அது. அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடனுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுத்தால் நாங்கள் எப்படி மக்களுக்கு என்ன பதில் சொல்வோம் என்று வங்கிகள் இப்போது அப்பீலுக்கு போயிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பு சொல்லுகின்ற தீர்ப்பாயம் என்பது அரசாங்கத்தின் பக்கம் இருக்கிறது. ஒரு தனியாருக்காக வங்கிகள் நஷ்டமடைந்தாலும் பரவாயில்லை என்று அறுபத்தையாயிரம் கோடியை இன்னொரு தனியாருக்காக மூணாயிரம் கோடிக்கு விற்க சொன்ன இதே நாட்டின் அரசாங்கத்தின் இன்னொரு பிரிவு சென்ட்ரல் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் என்று ஒரு நிறுவனம், அது பொதுத்துறை நிறுவனம், அரசாங்கத்துடையது, லாபம் சம்பாதிக்கிறது. எவ்வளவு தெரியுமா? ஒரு ஆண்டிற்கு எழுநூத்தி முப்பது கோடி லாபம். கையில இருக்கிற ஆர்டர்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி. ஒரு காரணமும் இல்லாமல் லாபத்தில் இயங்குகிற அந்த தொழிற்சாலையை கொண்டு போய் ஒரு தனியாருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு விற்ற அரசாங்கம் இந்த அரசாங்கம். தனியாருடைய நிறுவனத்தை வங்கிகளை திவாலாக்கி கொண்டு போய் இன்னொரு தனியாருக்கு தருகிறது. பொதுத்துறை நிறுவனத்தை விற்று இன்னொரு தனியாருக்கு தாரை வார்க்கிறது. அதிர்ச்சியோடு தெரிந்து கொள்ளுங்கள், இந்த நாடு, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் பொதுத்துறை நிறுவனங்களை விற்றதிலே மட்டும் கிடைத்த பணம் நாலரை லட்சம் கோடி ரூபாய். நாலரை லட்சம் கோடி ரூபாயை பொது பணத்தை தனியாருக்கு கொண்டு போய் விற்றுவிட்டு அரசாங்கம் வைத்தது என்ன செய்தார்கள் தெரியாது. இது மேலோட்டமான குற்றச்சாட்டு அல்ல. எங்களுக்கு ஆகாதவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்ற ஆதங்கம் அல்ல. இத்தனை பெரிய இந்த நாட்டில் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் செய்த எல்லா காரியங்களும் பல்வேறு பாதகங்களை உருவாக்கி இருக்கிறது என்பதை உங்களுக்கு விளக்கி சொல்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறப் போகிற நாடாளுமன்ற தேர்தல் என்பது எப்பொழுதும் போல் வந்து போகிற ஒரு தேர்தல் இல்லை, மறந்து விடாதீர்கள். இந்த தேர்தலுடைய முடிவுதான் தீர்மானிக்க இருக்கிறது. அடுத்து யார் ஆட்சியில் அமர்வார்கள் என்பதை அல்ல, இந்த நாடு ஜனநாயக நாடாக தொடர்ந்து இருக்க போகிறதா இல்லையா என்பதை பற்றி. நாடாளுமன்ற ஜனநாயகம் நாட்டில் தழைக்குமா அல்லது ஒற்றை ஆட்சி அதிபர் ஆட்சி முறை வருமா என்ற கேள்வி எல்லாம் இந்த தேர்தலிலே உங்கள் முன்னால் வைக்கப்படுகிறது, மறந்து விடாதீர்கள். இந்த சிஏஏ என்பதனுடைய ஒரு சூட்சுமம் என்ன தெரியுமா? அதைத்தான் இளைஞர்கள் மற்றவர்களுக்கும் சென்று சொல்ல வேண்டும். பக்கத்தில் இருக்கிற ஒரு மூன்று நாடுகளில் இருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகிறவர்களுக்கு இந்தியா குடியுரிமை வழங்கும். இது அந்த சட்டம். நன்றாக கவனியுங்கள். முதலில் கேட்கிற போது மனிதாபிமானம் உள்ள ஒரு அணுகுமுறை இது. பக்கத்தில் இருக்கிற மூன்று நாடுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்த மூன்று நாடுகளிலும் இருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகிறவர்களுக்கு இந்திய நாடு குடியுரிமை தரும். வரவேற்கிறோம்.
நல்ல வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தை போல ஆதரவற்றவர்களுக்கு அடைக்கலம் தருகிற நாடு இந்தியா. இதுல என்ன தவறு என்று கேட்கிறீர்களா? திருப்பி சொல்கிறேன், என்ன தவறு என்பதை நீங்களே சொல்வீர்கள். இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள், புத்த புத்தர்கள், இதுல இஸ்லாமியர்கள் இல்லை. நன்றாக கவனி, இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை இல்லை. மற்றவர்களுக்கு தருவோம் என்று சொன்னால் திட்டமிட்டு இந்திய நாட்டில் சிறுபான்மையினருக்கு தருகிற பாதுகாப்பு. நம்முடைய அரசியல் சட்டம் சொல்வது, நாம் அடிக்கடி மேடையில் சொல்வது, மதசார்பற்ற நாடு. இந்தியா என்பது மதசார்பற்ற நாடு என்றால் மதங்கள் இருக்காது என்பதல்ல. மதங்கள் இருக்கும், பின்பற்றுகிறவர்கள் இருப்பார்கள், ஆனால் அரசாங்கத்திற்கு மதம் இருக்காது. எல்லோரையும் ஒன்றாக கருத வேண்டும் என்று சொல்லுகிற இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை இல்லை என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். இந்த ஐந்து மதங்களோடு முஸ்லிம்ஸ் அவர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றே திருத்தங்கள் தான், ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறோம். என்ன நடந்தது? மூன்று நாடுகளோடு பக்கத்து நாடு இலங்கையை சேர்த்திருந்தால் என் இலங்கை தமிழனுக்கு இங்கே குடியுரிமை கிடைத்திருக்கும். அதே போல முஸ்லிம்களுக்கு கொடுத்திருந்தால் இந்தியாவில் பெரிய கலவரமே வந்திருக்காது. கொரோனா வந்த காரணத்தினால் அந்த கலவரம் நின்று போனது. இந்த திருத்தம் விவாதிக்கப்பட்டு கடைசியாக வாக்கெடுப்புக்கு விடுகிறார். அதிமுக நாளைக்கு இப்போதெல்லாம் வேடம் போடுகிறார் அல்லவா, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வந்து விட்டோம், இஸ்லாமியர்கள் எங்கள் பக்கம் வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்கிறார்களே, அவர்களிடம் நீங்கள் கேளுங்கள், இந்த நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டம் என்ற பாதக சட்டம் இஸ்லாமியர்களை புறக்கணித்து நிறைவேற்ற நேரத்தில் இஸ்லாம் முஸ்லிம்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், இலங்கை தமிழர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கொடுக்கப்பட்ட திருத்தத்தை நீ ஏன் எதிர்த்தாய் என்று கேளுங்கள். அவர்கள் மட்டும் ஆதரித்திருந்தால் இன்றைக்கு இந்தியாவில் எல்லோரும் நலமுடன் வாழ்ந்திருப்பார். ஆக இரட்டை வேடம். தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நீட் தொடர்பாக அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது கொண்டு வருகிற தீர்மானத்திற்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தளபதி ஆதரவு தருகிறார். காரணம் மக்கள் பிரச்சனை என்று. ஆனால் அவர்கள் திமுக கொண்டு வந்த திருத்தம் என்பதாக மட்டுமில்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்த காரணத்தினால் அன்றைக்கு அந்த சட்டம் நிறைவேறியது. இன்னொரு சட்டம் நிறைவேறி இருக்கிறது, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் என்று ஏற்கனவே இருந்தது. ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன திருத்தம் தெரியுமா? முன்பெல்லாம் ஒருவன் தீவிரவாத குழுவோடு சேர்ந்திருந்தால் அவன் தீவிரவாதி. இந்த சட்டத்திற்கு பின்னால் அரசாங்கம் ஒரு தனி மனிதனை காட்டி நீ தீவிரவாதி என்று முத்திரை குத்தினால் அவன் நிரந்தரமாக எப்போது விடுதலை ஆவான் என்று தெரியாமல் சிறையில் இருக்க வேண்டும். அந்த சட்டத்தின் பெயர் யுஏபிஏ.
அந்த சட்டம் பாயுமேயானால் அவனை கைது செய்கிற அதிகாரம் இங்க இருக்கிற போலீசுக்கு கிடையாது. டெல்லியிலிருந்து என்ஐஏ என்ற ஒரு சிறப்பு அமைப்பு வரும். யாரையும் கேட்காமல் கொண்டு போய் உள்ளே வைத்தால் எப்போது வருவார்கள் என்றே தெரியாது. இன்றைக்கு இந்தியாவில் இந்த சட்டத்தின் கீழ் சிறுபான்மையினர், மக்களுக்காக போராடக்கூடிய எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் பல பேர், நூற்றுக்கணக்கானோர் பல சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். சீர்காழியிலே வாழ்கிறவர்களுக்கு தெரியுமா? இது வரக்கூடாது என்று கதறுகிறோம். அங்கே இப்படித்தான் பேசுகிறோம். ஆனால் அந்த சட்டத்திற்கும் ஆதரவு கொடுத்த கட்சி அதிமுக. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இந்தியாவிற்கு பாதகம் தருகிற பல சட்டங்கள் வருவதற்கு காரணமாக இருந்த ஒரே கட்சி அதிமுக என்கிற போது அவர்கள் இந்த மண்ணிலே தலையெடுக்க கூடாது என்பதில் நீங்கள் கவனமாக இருங்கள்.